எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 5 கோணக்காத்துப்பாட்டு இதில் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வானில் கரு டேஸ் தோன்றினால் மழை பொழியும் என்பர். முகில். விழுந்ததங்கே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விழுந்தது ப்ளஸ் அங்கே. செந்திறந்த செத்திறந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செத்து ப்ளஸ் இறந்த. பருத்தி ப்ளஸ் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பருத்தி எல்லாம். நயமறிக. கோணக்காத்துப்பாட்டு பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை மோனை இயைபுச் சொற்களை எடுத்து எழுதுக. எதுகை: உருமம் பெரிதான பெரிதும் பிரிந்ததும் பெரிதும் பிரிந்தும் சிங்காரமாய மங்காத ஆரங்கள் தாரங்கள் தாரங்கள் தாழளந்து வாகுடன் சேகரமாய் சம்பிரமுடன் ஏகாம்புசுத்தி ஆற்காடு மார்க்கம் தெத்துக்காடு சித்தர்கள் இப்படி எப்படி தெத்துக்காடு செத்திறந்த மோனை உருமம் உழன்று ஆரங்கள் அடியோடே வாகுடனே வளர்ந்தோங்கும் சேகரமாய் சினை கொம்பு சுத்தி கோணமலை ஆற்காடு அலரி மார்க்கம் மயங்கி. இயைபு: கோப்புடனே சரிந்தங்கே விண்ணமாச்சுதே போச்சுதே தன்னிலேதானே பின்னமாச்சுதே கடலிலே வரும் போதிலே கவிந்ததே பட்டியிலே காத்தடிச்சுதே. குருவினா 1. கப்பல் கவிழ்ந்ததற்கு காரணமாக கோணத்துப்பாட்டு கூறுவது யாது? இதற்கான விடை கப்பல் கவிழ்ந்ததுக்கு காரணமாக கோணத்துப்பாட்டு கூறுவதுன்னு எழுதிட்டு பக்க எண் 95ல் ரெண்டாவது பேரால கடலில் மூணாவது லைனில் கடலில் விரைந்து வந்த கப்பல் யமனை போல வந்த பெருமழையினால் சுழற்காற்றிலும் கவிழ்ந்தது. இதுதான் குருவினா ஒன்றிற்கான விடை. குருவினா 2. புயல் காற்றினால் தொண்டைமான் நாட்டின் அழிவு யாது? புயல் காற்றினால் தொண்டைமான் நாட்டின் அழிவுன்னு எழுதிட்டு ரெண்டாவது பேரால பக்க எண் 95ல் ரெண்டாவது பேரால தொண்டைமான் நாட்டின் சிறப்பாக வைக்கப்பட்ட மரங்கள் அனைத்தும் சின்னா பின்னமாக ஒடிந்து விழுந்தன. இதுதான் குருவினா ரெண்டிற்கான விடை. குருவினா 3. கொல்லிமலையை பற்றிய பாடல் கூறும் செய்தியாது? இதற்கான விடை பக்க எண் 95ல். பக்க எண் 95ல் மூணாவது பேரால சித்தர்கள் வாழும் கொல்லிமலையை சுற்றியுள்ள பகுதியிலும் புயல் அடித்தது. சிறுவினா 1. புயல் காற்றினால் மரங்களுக்கு ஏற்பட்ட நிலைகளாக பாடல் குறிப்பிடும் கருத்துக்கள். இதற்கான விடை பக்க எண் 95ல் இருக்குது. பக்க எண் 95ல் ஃபஸ்ட்டு பேரால பாடலின் பொருளை ஃபஸ்ட் பேரால வாங்கல் என்னும் அதில் வாங்கல் என்னும் ஊரில் அழகாக வைக்கப்பட்ட தென்னம்பிள்ளைகள் எல்லாம் வீணாயின. அழிவில்லாத காங்கேய நாட்டின் மேட்டுப் பகுதிகளில் வளர்ந்திருந்த பருத்தி செடி எல்லாம் சிதையடைந்து வெறும் குச்சிகளாக மாறின. அது ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் ரெண்டாவது பாயிண்ட் வந்து தொண்டைமான் நாட்டின் சிறப்பாக வைக்கப்பட்ட மரங்கள் அனைத்தும் சின்னா பின்னமாக ஒடிந்து விழுந்தன. இது வந்து சிறுவினா ஒன்றிற்கான விடை. சிறுவினா 2, கோணக்காற்றால் வீடுகளுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் யாவை? இதற்கான விடை பக்க எண் 95இல் இருக்கு. பக்க எண் 95இல் ஃபர்ஸ்ட் பேரில் ஃபர்ஸ்ட் லைனு, திரண்டு எழுந்த மேகங்களால் உருவான காற்று வேகமாக அடித்ததால் பெரிய வீடுகளின் கூரைகள் எல்லாம் மொத்தமாக பிரிந்து சரிந்தன. இது ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் செகண்ட் பேரால ஃபர்ஸ்ட் லைன், அழகிய சுவர்களை உடைய மாடி வீடுகள் அடியோடு விழுந்தன. இது சிறுவினா ரெண்டிற்கான விடை. இது செகண்ட் பாயிண்ட். அடுத்தது சிந்தனை வினா. இயற்கை சீற்றங்களால் பாதிப்பு ஏற்படாமல் தவிர்க்க செய்ய வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக நீங்கள் எவற்றை கருதுகிறீர்கள்? புயல் மழை. ஏரிக்கரை மற்றும் ஆற்றோர சாலைகளில் நடப்பதை தவிர்க்க வேண்டும். மரங்களின் கீழே நிற்பதை தவிர்க்க வேண்டும். சாக்கடை, நீர்வடிகால்கள், வாய்க்கால்கள் போன்றவற்றை அடைப்பில்லாமல் சீர் செய்து வைத்து கொள்ள வேண்டும். கழிவுநீர் தொட்டிகள் எப்போதும் மூடிய நிலையில் வைத்திருக்கப்பட வேண்டும். சாலையில் மின்கம்பங்கள் விழுந்திருந்தால் அவற்றை தொடக்கூடாது. மின் சாதனங்கள், எரிவாயு பொருட்கள் பழுதுபட்டிருந்தால் அவற்றை பயன்படுத்தக்கூடாது. தற்போது மின்சார வாரியத்தினர் புயல் மழை என்றால் மின்சாரத்தை துண்டித்து விடுகின்றனர். புயலின் போது வெளியில் செல்லாமல் இருப்பது சாலச் சிறந்தது. அவசியம் ஏற்பட்டால் மட்டுமே வாகனங்களில் செல்லலாம். வெள்ளப்பெருக்கென்றால் வேடிக்கை பார்க்க செல்வதை தவிர்க்கலாம். இடி மின்னலின் போது மரத்தின் கீழ் நிற்கக்கூடாது. செல்பேசி, வீட்டு சாவி, தீப்பெட்டி, மெழுகுவர்த்தி, தண்ணீர் புட்டிகள் முதலிய அவசியமான பொருட்களை ஒரே இடத்தில் வைத்திருக்க வேண்டும். முதலுதவி பெட்டி ஒவ்வொருவர் வீட்டிலும் இருப்பது அவசியம். அவசர உதவிக்காக தொலைபேசி எண்களை அனைவரும் அறிதல் அவசியம். நிலநடுக்கம். நிலநடுக்கத்தின் போது அடுக்ககங்களில் இருப்பவர்கள் மின் தூக்கியை பயன்படுத்தக்கூடாது. வீட்டை விட்டு வெளியே வந்து வெட்ட வெளியில் நிற்கலாம். மரங்கள், மின்கம்பங்கள் இல்லாத இடமாக பார்த்து நிற்க வேண்டும். பாலங்களை கடக்கக்கூடாது. நன்றி. Please subscribe my channel.